Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம்.
இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோன்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து பெரும்பாலும் பேங்க் அக்கௌண்ட் வந்து இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி பேங்க் அக்கௌண்ட் வந்து நம்ம க்ரியேட் பண்ணும்போது ஃபஸ்ட்டே அந்த பேங்க்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோன்னா, நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து மினிமம் பேலன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து நம்மளோட அக்கௌண்ட்டை வந்து பேங்க்கில் வந்து ஓப்பன் பண்ணுறோம். ஸோ இப்போ வெளியான ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோன்னா, மினிமம் பேலன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணாத காரணத்தினால நிறைய பேரோட வங்கி கணக்கில் இருந்து அவங்க வந்து அபராதமாட்டு கோடிக்கணக்கான ரூபாயை வந்து வசூலிச்சதுக்காட்டு ஒரு தகவல் ஒன்று வெளியாயிருக்குங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பார்த்துக்கிட்டோன்னா, பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து மினிமம் பேலன்ஸ் இல்லாத காரணத்தினால இது வரைக்கும் பேங்க் மூலியமாட்டு 2331 கோடி ரூபாய் அபராதம் அவங்க வந்து வசூலிச்சிருக்கிறதாட்டு ஒரு தகவல் ஒன்று வெளியாயிருக்குங்க. ஸோ பார்த்துக்கிட்டோன்னா, நம்மளோட தனிநபர் வங்கி கணக்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதாவது மக்கள் தங்களோட உபயோகத்துக்காக பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த அக்கௌண்ட்டில் வந்து அவங்க வந்து மினிமம் பேலன்ஸ் அப்படிங்கிற குறைஞ்சபட்ச வைப்பு தொகையை வந்து வச்சிருக்கணும் அப்படின்ட்டு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணும்போதே பேங்க்ல வந்து நமக்கு சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்ட அக்கௌண்ட்ல வந்து மாதாந்திர குறைந்தபட்ச வைப்பு தொகை இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வந்து பேங்க் வந்து சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட வந்து ஃபைன் போடுறாங்க. ஸோ அதை தான் வந்து அவங்க வந்து அபராதமாட்டு வசூலிக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ இப்படிப்பட்ட நிலையில இந்த 2024வது வருஷத்துல வந்து தனிநபர் வங்கி கணக்குல வந்து மாதாந்திர குறைந்தபட்ச வைப்பு தொகை அப்படிங்கிற தொகை வந்து இல்லாதனால 2331 கோடி ரூபாய் வந்து மக்கள்கிட்ட இருந்து அவங்க வந்து வசூலிச்சதாட்டு ஒரு தகவலை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்துக்கிட்டோன்னா போன வருஷம், அதாவது 2023வது வருஷத்துல இருந்த தொகையை விட 25% வந்து அதிகமாக இருந்திருக்கு அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது பற்றி மத்திய நிதித்துறை இணையமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோன்னா, மாதாந்திர குறைந்தபட்ச வைப்பு தொகை வந்து மக்களோட வங்கி கணக்கில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தான் இந்த அபராத தொகை வந்து அவங்களுக்கு வந்து விதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதே பேங்க்லேருந்து சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பாக வந்து மினிமம் பேலன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனாலும் நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிற காரணத்தினால தான் இந்த அபராதம் வந்து அவங்களுக்கு வந்து விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு அவர் தெரிவிச்சிருக்காரு. ஆனால் இது போன வருஷத்தை விட 25% வந்து அதிகமாக இருக்கு அப்படின்ட்டு அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதிகபட்சமாக எடுத்துக்கிட்டோம்னா பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல இருந்து 633 கோடி ரூபாய் வந்து அவங்க வந்து வசூலிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பேங்க் ஆஃப் பரோடால இருந்து 386 கோடி ரூபாயும் வந்து வசூலிச்சிருக்கிறதாட்டு அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மினிமம் பேலன்ஸ் அப்படிங்கிறது வந்து அந்த பேங்க் அக்கௌண்ட்ல வந்து அவங்க குறைஞ்சபட்சமாட்டு வச்சிருக்கிற தொகை, அதுதான் அவங்க வந்து மினிமம் பேலன்ஸ்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் அவங்களோட அக்கௌண்ட்ல வந்து மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா, ஒருத்தங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல வந்து மினிமம் பேலன்ஸ் வந்து 1000 ருபீஸ், அதாவது 1000 ரூபாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக அது கூட வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து சேர்த்து தாங்க போட்டுக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா பேங்க்கில் வந்து எஸ்எம்எஸ் சார்ஜுன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் வந்து அவங்க பிடிப்பாங்க. ஸோ மினிமம் பேலன்ஸ் 1000 இருக்குது அப்படின்ட்டு நம்ம நினச்சிட்ருப்போம். ஆனால் மாதம் மாதம் அவங்க எஸ்எம்எஸ் சார்ஜுன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டை வந்து அவங்க வந்து பிடிப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பிடிக்கும்போது இப்போ வந்து ஒரு மந்த்துக்கு எஸ்எம்எஸ் சார்ஜ் வந்து 30 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 1000லேருந்து 30 ரூபா போச்சுன்னா உங்களுக்கு வந்து 970 ரூபா தான் அந்த அக்கௌண்ட்டில் வந்து இருக்கும். ஸோ அந்த அமௌண்ட் என்ன ஆகுது, 1000லேருந்து 970 மாறும்போது மினிமம் பேலன்ஸ் வந்து அந்த அக்கௌண்ட்டில் வந்து இருக்காது. ஸோ பேங்க் என்ன பண்ணுறாங்க, அந்த அமௌண்ட்டுக்கும் சேர்த்து உங்களுக்கு வந்து ஃபைன் போடுறாங்க. அதாவது மினிமம் பேலன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபைன் போடுறாங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் டைம் நம்மளோட அக்கௌண்ட்டில் வந்து ஏதாவது அமௌண்ட்டை நம்ம ஆட் பண்ணுற பட்சத்தில் அந்த அமௌண்ட்டையும் அவங்க வந்து ஃபைனாட்டு சேர்த்து வந்து பிடிச்சிக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இந்த பிரச்சனை தான் இப்போ வந்து நடந்துட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக மக்கள் வந்து அவங்களோட அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸ் இருக்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்களோட அக்கௌண்ட்டில் நீங்கள் போட போகிற காசு தான் வந்து உங்களுக்கு வந்து வேஸ்ட் ஆகும். அதாவது அபராதம்ங்கிற பேரில் வந்து வங்கிகள் வந்து அதை வந்து பிடிச்சிப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு பேங்க் அக்கௌண்ட் வந்து நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாங்க. ஸோ அதையே நம்மளோட எல்லா டிரான்சாக்ஷனுக்குமே வந்து நம்ம வந்து உபயோகிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ நார்மலாக இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட்டே வந்து போதுமானது. ஸோ அது மூலியமாட்டு நம்ம கவர்மெண்டோட எல்லா சலுகைகளையுமே வந்து அந்த அக்கௌண்ட் மூலமாட்டு நம்ம வந்து பெற்றுக்கலாம், சரிங்களா? ஸோ இது மூலியமாட்டு நமக்கு வந்து பேங்க்ல இருந்து நம்ம வந்து ஃபைன் எதுவும் வராமலும் நம்மளோட அக்கௌண்ட்டை வந்து சேஃபாக வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ இது யாருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நடுத்தர மற்றும் ஏழை எளிய மக்கள் வந்து அவங்களோட பேங்க் ஃபெசிலிட்டிஸை வந்து ஈஸியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ நீங்களும் நிறைய பேங்க்கில் வந்து அக்கௌண்ட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஒரே ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை வந்து ஒழுங்கான முறையில் வந்து யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து மினிமம் பேலன்ஸ் எவ்வளவு அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அப்பப்போ உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் உள்ள பேலன்ஸையுமே வந்து நீங்கள் பார்த்து வச்சு செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.